பணம் பண விஷயத்தில் எதிர்பார்க்கக்கூடிய பண விஷயங்கள் வந்து சேர்க்கறதுக்கு லேட் ஆகும் இன்கம் ரைஸ் ஆகுறதுக்கு நீங்கள் ஒரு ப்ரொமோஷன்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது ஒரு இன்சென்டிவ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகக்கூடிய அமைப்புகள் படம் இயக்கக்கூடிய விஷயங்கள் ப்ரொடக்ஷன் கிரியேட்டிவ் ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மேன்மையான பலன்கள் பெறக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு கொஞ்சம் நம்மளுடைய முயற்சிகளில் கொஞ்சம் தோய்வாகி முயற்சிகளில் வந்து ஒரு தாமதங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் நவம்பர் மாதம் இருந்த கேஷ் டிஸ்கண்டினியூ கொஞ்சம் ஒரு ஸ்லோனஸ் ஆகி அதுக்கப்புறம் தான் ஜனவரி மாதம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு கிணத்துல போட்ட கல்லுமாற சில விஷயங்கள் நவராம இருக்கும் ப்ராப்பர்ட்டி விஷயமா இருக்கட்டும் வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ ரஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த முறையில் ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்ருக்கோம் எந்த விதத்திலும் மூட நம்பிக்கைகளை போகாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி நம்ம போன ஜென்ம செய்த பூவ பாவ புண்ணியங்கள் வந்து இந்த ஜென்மத்தில் வந்து நம்ம வாழ்க்கையில் சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் எப்படி நம்மளுடைய வாழ்க்கைக்கு முன்னாடி நம்ம கண்ணு முன்னாடி வந்து உருவடைக்கிறதுங்கிறது பார்க்குறோம் அதுல ஒரு ஒரு கிரகமும் நம்ம ஜாதகத்துல இருக்கிறது எந்த மாதிரி ஒரு தன்மையை கொடுக்குது கோச்சார அடிப்படையில் சனிப்பயிற்சி ராவ் கேது பயிற்சி குரு பயிற்சி உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்குது மாத கிரகங்களோட பயிற்சிகள் வந்து மாத தோறும் எந்த மாதிரி ஒரு உங்களை உங்கள் வாழ்க்கை பயணத்தை ஒரு வழி நடத்துகிறதுங்கிறது நம்ம துல்லியமா பார்த்துட்டு இருக்கோம் அந்த அடிப்படையில் இந்த வீடியோல பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத இரு ஆண்டின் இறுதியான மாதமான முப்பத்தொரு நாட்கள் நிறைந்த டிசம்பர் மாதம் எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக துலாம் ராசிக்காரர்கள் இருக்க போகிறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் உங்களை வந்து அடையும் இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆண்டு கிரகத்துல எந்த ஒரு பயிற்சியும் இல்லை குரு வந்து ரிஷபத்திலேயே இருந்து துலாமுக்கு அஷ்டமத்துல மறைந்து நீடித்திருக்கிறார் எந்தவித பயிற்சியும் பெறப்போவதில்லை அதே சமயத்தில் சனி வந்து ஐந்தாம் இடத்திலேயே நீடித்திருக்கிறார் ராகு ஆறாம் இடத்திலும் கேது பன்னெண்டாம் இடத்திலும் நீடித்திருக்கிறார் துலாம் ராசிக்காரர்களுக்கு சரி அப்படி இருக்கக்கூடிய அமைப்பில் துலாம் ராசியின் அதிபதியாகிய ராசி அதிபதி சுக்கரன் வந்து எப்படி இருக்கிறார் பாத்தீங்கன்னா இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற விருச்சகத்தில் முதல் மூணு நாள் மட்டும் டிசம்பர்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் இருந்து தனுஷுக்கு மாறுறார் அதாவது மூன்றாம் இடத்துக்கு குருவின் வீட்டுக்கு மாறுறாரு ஸோ இது எப்படின்னா ஒரு ஒரு சுமாரான ஒரு விஷயங்கள் வந்து இதுவரை கொஞ்சம் வேகமாக நடந்துட்டு இருந்த விஷயங்கள் அடுத்த அவளுக்கு கொண்டு போகலான்னு இங்கே ட்ரை பண்றப்போ கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகக்கூடிய அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல போய் இங்கே மறைவது அது குருவோட வீட்டுக்கு போகுது குருவோட வீடு நம்ம நல்ல வீடாக இருந்தாலும் சுபத்துவமான வீடாக இருந்தாலும் சுக்ரன் வந்து அந்த குருவோட வீடு போகும்போது இருந்து ரெண்டாம் இடம் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஆக்சஸ்லேருந்து மூன்றாம் இடம் போகும்பொழுது பணம் பண விஷயத்துல எதிர்பார்க்கக்கூடிய பண விஷயங்கள் வந்து சேர்க்கறதுக்கு லேட் ஆகும் இன்கம் ரைஸ் ஆகுறதுக்கு நீங்கள் ஒரு ப்ரொமோஷன்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது ஒரு இன்சென்டிவ் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க கொஞ்சம் லேட் ஆகக்கூடிய அமைப்புகள் துலாம் ராசிக்காரர்கள் ஃபீல் பண்ணுவீங்க அதே சமயத்துல சூரியனே பார்த்தீங்கன்னா நீடித்து வந்து இரண்டாம் இடத்துல இருந்து டிசம்பர் பதினாறாம் தேதி தான் மூன்றாம் இடத்துக்கு வரார் ஸோ டிசம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் சூரியன் இருந்து ஓரளவுக்கு சில நன்மைகள் கொடுக்கிறார் வச்சிகத்துல நட்பு வீட்டில் அதே சமயத்துல புதன் நல்ல யோகமான கிரகமாக துலாம் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய தர்மகர்பாதி யோகத்தை பெறக்கூடிய அந்த புதன் பார்த்தீங்கன்னா சுக்கரனுடைய இரண்டாம் இடத்துல இருக்கிறார் ஸோ நவம்பர் வரைக்கும் இருந்தா அதே சமயத்தில் டிசம்பர்லயும் இருக்கிறார் தொண்ணூறு நாட்கள் புதன் வந்து வக்ர ரீதியாகவும் மேற்கதியாகவும் விற்சகத்துலேயும் இருக்கக்கூடிய அமைப்புகள் வருகிறது குருவின் பார்வையில் இருக்கிறார் ஸோ படிப்பு படிப்பு ரிலேட்டடான விஷயங்கள் அக்கௌண்ட்ஸ் சாஃப்ட்வேர் ஐடி துறையில் இருக்கிறவங்க சோஷியல் மீடியா துறையில் இருக்கிறவங்க படம் இயக்கக்கூடிய விஷயங்கள் ப்ரொடக்ஷன் கிரியேட்டிவ் ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மேன்மையான பலன்கள் பெறக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு புதி இப்போ குறி குறிப்பாக சொல்லப்போனா புதன் தசை நடக்கிறவங்க அவங்களுக்குலாம் வந்து மேன்மையான ஒரு விஷயம் கண்டிப்பாக பார்ப்பீங்க ஏன்னா குருவோட பார்வையில நேர்கொடிய பார்வையில இரண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை பார்ப்பது பண விஷயத்துக்கு நல்ல விஷயமா இருக்கும் பட் ராசி அதிபதி மூன்றாம் இடத்துக்கு மாறுவதனால கொஞ்சம் நம்மளுடைய முயற்சிகள்ல கொஞ்சம் தோய்வாகி சில எக்ஸ் சில விஷயங்கள் வந்ததுக்கு அப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை பண்ணலாங்கிற மாதிரி சில முயற்சிகள்ல வந்து ஒரு தாமதங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குன்னு நான் முதலே சொல்லியிருக்கேன் செவ்வாய் பார்த்தீங்கன்னா நீடித்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டிலேயே இருக்கிறார் நீச்சமா இருந்தாலும் பரவாயில்லை பத்தாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு ஸோ கொஞ்சம் முயற்சிகள் எடுக்கிறது சில உத்வேகமான சில வேலைகள் செய்யக்கூடியது தொழில் விஷயத்துல மு முயற்சி எடுக்கிறது வே வேலையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த லெவல் ஆஃப் ஒரு ப்ரொமோஷனோ இதுக்கோ போ கொஞ்சம் உத்வேகமாக உழைக்கிறது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நீடித்து கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு செவ்வாய் பார்த்தீங்கன்னா கடகத்திலே நீடித்து டிசம்பர் மாதம் முழுவதும் இருக்கிறார் ஸோ துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்பு தான் ஏன்னா ராஜோகாதிபதி விற்சகத்திலேயே இரண்டாம் இடத்துல இருந்து சுக்கரனோட சேர்ந்து சுக்கரன் மூணு நாளுக்கு அப்புறம் மாறுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நவம்பர் மாதம் இருந்த கேஷ் ஃப்ளோ வந்து கொஞ்சம் டிஸ்கன்டினியூ கொஞ்சம் ஒரு ஸ்லோனஸ் ஆகி அதுக்கப்புறம் தான் ஜனவரி மாதம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ இப்போ நம்ம காப்ட்டு மிஸ்டிக்காக பிளானிங் பண்ணிடாதீங்க அகலக்கால் விற்கிறது எல்லாமே கொஞ்சம் யோசிக்கணும் துலாம் ராசிக்காரங்க குரு வந்து அஷ்டமத்தில் இருக்கிறத நீ மறந்துடக்கூடாது ஸோ குரு அஷ்டமத்தில் இருக்கிறனால என்னென்னா உங்களுக்கு பண விஷயத்தில் வந்து கொஞ்சம் வர வேண்டியதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும் கிணத்துல போட்ட கல் மாதிரி சில விஷயங்கள் நவுராமல் இருக்கும் ப்ராப்பர்ட்டி விஷயமா இருக்கட்டும் உங்களுடைய பூர்வீக சொத்து ரிலேட்டடான விஷயமா இருக்கட்டும் வர வேண்டிய பணம் வர கடன் கொடுத்து திரும்பி வர வேண்டியது அதே சமயத்தில் குழந்தைகளால் சில விஷயங்கள் வர வேண்டியது சில நட்பலன்கள் வர்றதுக்கு வந்து தாமதம் கொடுக்கறது அதே சமயத்தில் லோன் வேணும்னு நினைக்கிறது இல்லை கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வந்து நம்ம அபிவிருத்தி பண்ண முடியாமல் டோட்டலாக வந்து ஃபினான்ஷியல் விஷயங்கள் கொஞ்சம் ஸ்டக் அமைப்புகள் வந்து குரு அஷ்டமத்தில் இருக்கிறது கொடுக்குறார் ஸோ அதனால தான் இந்த புதன் வந்து ரெண்டாம் இடத்துல ராஜோகாதிபதி இருந்தாலும் அந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு நான் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கப்புறம் மாறுக்கு அப்புறம் தான் ஒன்றுமே கொஞ்சம் வேகமான விஷயத்துக்குள்ளே போவீங்க அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் கொஞ்சம் ஒரு ஒரு அமைதியான அதிக ரிஸ்க் எடுக்க முடியாத வேண்டாத ஒரு மாதமாக தான் நீங்கள் எடுத்துக்கணும் மாணவர்களுக்கு வந்து நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு அந்த ஆஃபேலி எக்ஸாம் வரக்கூடிய அமைப்பில் வந்து ஓரளவுக்கு நல்லாவே கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கக்கூடியது அவங்களுக்கு வந்து ஒரு தீர்க்கமான ஒரு கான்ஃபிடன்ஸ் வருது ஃபியூச்சர்ல அடுத்த கோர்ஸ் என்ன படிக்கலாம் ஹையர் ஸ்டடிஸ் என்ன படிக்கலாங்கிறதுக்குலாம் ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது அதே சமயத்தில் வேலை விஷயத்துல நிறைய கற்றுக்க முடியும் சில நுணுக்கங்கள் வந்து கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் ஐடி சாஃப்ட்வேர் மீடியா துறை எல்லா இந்த சோசியல் மீடியா ரிலேட்டடா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய கற்றுக்கக்கூடிய முடிவு இருக்கு ஏன்னா புதனே பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் இருக்கிறது அது ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நம்ம நல்ல விஷயம் ஸோ பேச்சு திறமை அதிகமாகவும் கம்யூனிகேஷன் ஸ்கில் அதிகமாகவும் சில விஷயங்கள் எப்படி நம்ம வந்து ஒரு சாதுரியமா செய்து நம்ம முடிக்கணுங்கிறது நமக்கு தெரியக்கூடிய அமைப்பு குருவின் பார்வை கண்டிப்பாக கொடுக்கும் சனி வந்து பத்தாம் பார்வையாக பார்த்தாலும் அது குருவால் பார்க்கறதுனால கொஞ்சம் பெரிய ஒரு தப்பு வராது ஸோ இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் சுக்ரனே பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு போகிறதுனால அடுத்த போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதத்துலேருந்தே இருந்தே இன்னும் முன்னேற்றங்கள் வரக்கூடியதுங்கிறது கடைசி மாதத்தின் இறுதி இருபத்தி ஒன்பதாம் தேதியே பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி நாலுல சுக்கரன் வந்து நாலாம் இடத்துல போய் நல்ல நவ நட்பு வீட்டில் மகரத்தில் இருக்கிறது ஒரு அருமையான அமைப்பு ஸோ அதுக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் கொஞ்சம் ஒரு நிதானமும் பொறுத்திருந்து போகிறதும் பெரிய ரிஸ்க் எடுக்க தேவையில்லாத ஒரு மாதமாக தான் டிசம்பர் மாதம் வந்து துலாம் ராசிக்காரர்கள் இருக்கு மற்றபடி பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகளுக்கு அவங்களுக்கு செய்ய வேண்டிய சில விஷயங்கள் அவங்களுக்கு வர வேண்டிய சில வசதி அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வசதி படுத்துக்கக்கூடிய சில விஷயங்கள் வாங்குறது அது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பண்ணிக்கலாம் மற்றபடி பார்த்தீங்கன்னா பிள்ளைகளால் சில அவங்களுக்காக சில செய்யணும் சில செலவுகள் இருக்குதுங்கிற விஷயங்கள் கொஞ்சம் இருக்க தான் செய்யும் ஏன்னா ஐந்தாம் இடத்துல வந்து சனி இருக்கிறது அந்த தன்மையை தான் கொடுக்குது வெளிநாடு போகக்கூடியது வெளிநாடு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்க போகிறவங்க விசா எதிர்பார்க்குறவங்க ஒரு டிராவல் போயிட்டு வரவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு அதே சமயத்தில் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த டைமில் ஒரு நல்ல மேன்மையும் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு ஒரு கிரகம் எப்படி இருக்கிறது இப்போ என்ன தசா புக்திகள் நடக்கிறது அந்த தசநாதன் புக்திநாதன் வந்து இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறாருங்கிறத பொறுத்து நம்ம ஒரு துல்லியமான பலன்கள் ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்க்கு வந்து நான் கண்டிப்பாக நம்ம எடுக்கலாம் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்